யாரு கட்டுக்கட்டா பணத்தை கொடுக்கானோ அவன் பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸ், அவன் திமுக நிரம்ப இருக்கான். டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் நான் டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் நான் இந்த வடிவேல் சொல்லுவா இல்லையா, நானும் அப்படிதான் நீ அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ண அப்படின்னா டெல்டாக்காரன்னா அங்க விவசாயிகள் கண்ணீர் விட்ட கதறாங்க. டெல்டாக்காரன் டெல்டா, நீ டெல்டா உனக்கு காவேரி நதி எங்கிருந்து வருதுன்னு உனக்கு தெரியுமா? விஜய் வந்து இப்போ புதுசாக அரசியலுக்கு வந்திருக்கிறார். அவருக்கு தமிழ்நாட்டில் அறிமுகம், தமிழ்நாட்டில் செல்வாக்கு, புகழ் அதிகம். அதை யாரும் மறுத்து சொல்ல முடியாது. ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னா சாக்ரடீஸ் இருக்கார் இல்லையா, கிரேக்கத்தில் சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில், அது மாதிரி ஒரு பிறவி. அவருக்கு தான் எல்லா அரசியல் தெரியும். அவர் அவர் உதவி பண்ண அன்புமணி கனவுலேயே முதலமைச்சர் ஆயிட்டார். சித்தராமையா கர்நாடகத்தில் கனவுலேயே முதலமைச்சராய் தோத்தார். அப்படிப்பட்ட ஜான் ஆரோக்கியசாமி ஆரோக்கியமா அரசியல் அங்கே சொல்லி தந்து. இப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கு என்னமா இருக்கு? Only because of care of Jayalalithaa. விடுங்க, அவருக்கெல்லாம் கருத்து சொல்லணும்னு இருக்கு. ஐநா மனித உரிமை ஆணையம், ஜெனீவா, பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் அவர் கூட்டு போய் பேச வச்சேனே, இதெல்லாம் செந்தில் பாலாஜி பண்ணிடுவாரா? சேகர் பாபு பண்ணிடுவாரா? இல்லை இந்த மேயர் ஏதோ ஒரு பொண்ணு இருக்கு அது பண்ணிடுமா? இல்லை துரைமுருகனே பண்ணிடுவாரா? டிஆர் பாலு நான் தானே பேச வச்சேன். அப்படின்னா எவ்வளோ அதை மதிக்கணும். சேகர் பாபு உன்னை உங்களெல்லாம் அடிக்க வந்தான் சட்டமன்றத்தில், இப்போ அவனை வீட்டு சேவைக்காக வச்சிட்டு இருக்கேன். சொல்லுங்க, நீங்கள் எதை எடுத்தாலும் இந்து இந்து மதம் வந்துடும், இந்து மதம் வந்துடும் சொல்கிறீங்க, இந்துத்துவா வந்துடும். ஆனால் வாரிசு அரசியல் வரட்டும், லஞ்ச லாவணி நடக்கட்டும், பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸ் வியாபாரிகள் வரட்டும், அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? அதெல்லாம் திராவிட முன்னேற்றங்களுக்கு அவரே இரங்கல் எழுதுவார் அண்ணா அண்ணா சொன்னார் இல்லையா, அது மாதிரி முடிஞ்சு போச்சு. ஸ்டாலினுக்கு ஒன்றும் அரசியல் தெரியாது. இதுக்கு முடிவுரை எழுதணும்.
இளைய பாரதம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள். இவருக்கு பெரிய அறிமுகம் அப்படிங்கிறது தேவையில்லை. ஸோ அவரோட தான் இன்னைக்கு பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
சார்? இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பரபரப்பான அரசியல் சூழல்ல கடந்த மாசம் இந்த கரூர் சம்பவம் அப்படிங்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க. தாவேக்காவில் மீட்டிங்ல வந்து நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருந்தாங்க. இன்னைக்கு விஜய் அவர்கள் பனையூர்ல அழைச்சு, மகாபலிபுரம்ல அழைச்சு அந்த நாற்ப முப்பத்தி ஒன்பது குடும்பங்களை சந்திச்சிருக்காரு. ஸோ நீங்க ஒரு மூத்த அரசியல் ஆளுமை, நீங்க வந்து நிறைய பேரை பார்த்துருக்கீங்க. இந்த மாதிரியான ஒரு செயலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன காரணத்துக்காக இங்கே மாமல்லபுரத்தில் அழைச்சி அவங்களையெல்லாம் பாதிக்கப்பட்டவங்கள விஜய் சந்திக்கிறாருன்னு எனக்கு தெரியாது. அவர் என்ன ஒரு காரணத்துக்காக சந்திக்கிறாரு, யார் அதை அட்வைஸ் பண்ணது, யார் ஆலோசனை கொடுத்ததெல்லாம் தெரியாது. ஆனால் நியாயமாக பாதிக்கப்பட்டவங்க, இறந்தவங்க, துக்கம் இருக்கிறவங்க, ரணப்பட்டவங்க இடத்துல தான் போய் விசாரிக்கணும். ஆனால் இதில் எனக்கு விஜய் வந்து இப்போ புதுசாக அரசியலுக்கு வந்திருக்கிறார். அவருக்கு தமிழ்நாட்டில் அறிமுகம், தமிழ்நாட்டில் செல்வாக்கு, புகழ் அதிகம். அதை யாரும் மறுத்து சொல்ல முடியாது. விஜய்க்கு வந்து இருபது பர்சன்ட் ஓட்டு அதிகபட்சம் இருக்கலாம். அதிகபட்சம் நான் சொல்கிறது ரொம்ப அதிகபட்சம் இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு கட்சி தலைவராக, தமிழக வெற்றி கழகத்தின் நிறுவனராக அவர் வந்து இன்னும் கொஞ்சம் அரசியலில் நல்ல ஆலோசனைகளை அவர் பெற்றிருக்கணும். நான் கூட ஆரம்ப கட்டத்தில் விஜய் ஆதரித்து நான் பேசியிருக்கிறேன். அதே மாதிரி தினமணியில் என்னுடைய கட்டுரை வந்திருக்கோ, ஆங்கிலத்திலையும் அவரை ஆதரித்து எழுதியிருக்கேன். எப்படி ஆதரிச்சோம்னா, தமிழ்நாட்டில் ஒரு மாற்று அரசியல், த ஆல்டர்னேட்டிவ் பாலிட்டிக்ஸ் வரணும். ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தாங்க, ஒரு நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. இன்னியும் அவங்க இன்னைக்கு தலைமையில் இல்லை, இப்போ எடப்பாடி அந்த பொறுப்பேற்றுட்டு இன்னைக்கு எங்கள் கூட்டணியில் அவர் இருக்கிறார். இப்படியான நிலையில் விஜய் வந்து இந்த கூட்டணியில் சேர்ந்து வெற்றி பெற்றால் அவருக்கு எதிர்காலம் நல்லா இருக்கும்னு எங்கள் கருத்து. இந்த சூழலை எங்களுக்கு அவர் எங்கள் கூட்டணிக்கு வர்றாப்புல இருந்தால் இந்த கரூர் விஷயத்தில் அவர் கரூருக்கு போயிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
இப்போ ஒரு அரசியல் கட்சியா அவங்களுடைய கூட்டத்துலதான் இப்படியான மரணம் நடந்திருக்கு. ஒரு அரசியல் கட்சியா ஒரு மாசம் இவங்க வரவே வெளியவே வரல. இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படிங்கிறவங்கள நம்ம யாருமே பார்க்கல. குறிப்பா வந்து அவங்களோட பொதுச் செயலாளர். சோ இப்படி வந்து மக்களை வந்து அவர் இருக்க இடத்துக்கு வர வைக்கிறாரு. ஒரு தலைவன் அப்படிங்கிறவங்க இப்படிதான் இருக்கணும். நீங்க பல தலைவர்களோட பயணம் பண்ணியிருக்கீங்க.
ஏம்மா, ராஜீவ் படுகொலை நேரத்தில் நான் திமுகவில் இருந்தேன்.
ம்.
உங்களுக்கு ஈழத்தமிழ் பிரச்சனை நான் முக்கியமான புள்ளி. பிரபாகரன் என் கூட தங்கியிருந்தார். உட்கார்ந்துருக்க சோஃபா, அவர் உட்கார்ந்த சோஃபா தான் பழைய கீழேயே அதே மாதிரி வச்சுருக்கேன். அவர் படுத்த கட்டில், மடக்கு கட்டில் எல்லாமே பழைய பொருள் நான் வச்சுருக்கேன். அப்படி நாங்கள்லாம் இருந்த ஆட்கள். பிரபாகரன் ராஜீவ் படுகொலை ஆன உடனே பல கொடிக்கம்பங்கள் வெட்டப்பட்டன. கட்சி கொடிக்கம்பங்கள் பல வீடுகள் அழிக்கப்பட்டன. குறிப்பாக எங்கள் ஊர் பக்கத்தில் புளியங்குடி பழனிசாமின்னு பெரிய பேச்சாளர், அவர் வீட்டையே அடித்து நொறுக்கினாங்க. அவங்க கடைசியில் அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து தெருவில் சமைச்சு சாப்பிட்டாங்க எங்கள் புளியங்குடியில். அப்படி இருந்தால் அங்கே வெளியே போனோம். பெரிய கலவரம். ராஜீவ் படுகொலைன்னா சாதாரண விஷயம் இல்லையே.
ஆமா.
ஒரு இளைஞர் பிரதமர். அப்படி இருக்கும்போது நாங்களாம் வெளியே நடமாடணும். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நாங்கள் போய் ஆறுதல் கொடுத்தோம். அவருக்கு அட்வைஸ் பண்ண ஆட்கள் யாருன்னு தெரியலை. இப்போ அவர் கூட இருக்க ஆட்கள் யார்? புஸ்ஸி ஆனந்த்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் பாண்டிச்சேரியில் எம்எல்ஏ ஆனவர். இங்கே ஒரு ஒரு தெருவில் இருக்கிற ஓட்டு தான் அங்கே ஒரு எம்எல்ஏக்கு.
ஆமா.
அவருக்கு அரசியல் தெரியாது.
ம்.
தமிழ்நாடு அரசியல் வேற.
ம்.
உங்களுக்கு நல்லா கவனிங்க, பாண்டிச்சேரியில் Congress ஆட்சி வந்துட்டுருக்கும். இப்போ பிஜேபி கூட்டணி ரங்கசாமியோட ஆட்சி. திமுக அதிமுக அதிகமாக வராது. பார்த்துருக்கீங்களா? நம்ம எல்லையில தான் இருக்குது. மரக்காணம் தான் தான் புதுவை. புதுவையில் ஏன் திமுகவும் அதிமுகவும் அதிகமாக வெற்றி வெற்றி பெற்றாங்க? அதிகமாக வெற்றி பெற்ற முடியல இல்லையா? தொடர்ந்து Congress தான் இருக்கு. புதுவை அரசியலே வேற. அவரை வந்து தமிழ்நாட்டு அரசியலில் இவர் திரிக்கிறார்ல விஜய், எல்லாமே அவர் தான் அவர் கை கொடுத்தாரு. அதே பாதிப்பு அவர். ஒரு தொகுதினா இன்ன ஜாதிக்கு தான் அதிகமாக ஓட்டுருக்கு, இன்ன ஜாதிக்காரர் தான் நிப்பாட்டணும்னு எல்லா கட்சிகளும் விரும்புது. அது தெரியும் இல்லையா?
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு அந்த ஜாகிரபி, ஜியோ பாலிட்டிக்ஸ், மண்ணினுடைய அரசியல், தமிழ்நாடு மண்ணின் அரசியல் தெரியணும். கிட்டத்தட்ட முப்பது மாவட்டங்கள் மேலே இருக்குது. இவர் எங்கேயும் போனதே கிடையாது. இவர் பாண்டிச்சேரியிலே இருந்திருக்கிறார். இப்படிப்பட்ட புஸ்ஸி ஆனந்த். ரெண்டாவது ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னா சாக்ரடீஸ் இருக்கார் இல்லையா, கிரேக்கத்தில் சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில், அது மாதிரி ஒரு பிறவி.
அவருக்கு தான் எல்லா அரசியல் தெரியும். அவர் அவர் உதவி பண்ண அன்புமணி கனவுலேயே முதலமைச்சர் ஆயிட்டார். சித்தராமையா கர்நாடகத்தில் கனவுலேயே முதலமைச்சராகி தோத்தார். அப்படிப்பட்ட ஜான் ஆரோக்கியசாமி ஆரோக்கியமாக அரசியல் அங்கே சொல்லி தந்துட்டு இருக்காரு. அவர் ஒன்று. இப்போ ஆதவ் அர்ஜுனாவுக்கு வந்து எந்த அரசியல் களத்தில் அவர் பேசினது கிடையாது. பிரசாந்த் கிஷோரும் ஸ்டாலின் மருமகன் சபரீசன் கூட இருந்தவர், அவ்வளோதான். இந்த தொகுதியில் இவ்வளோ ஓட்டு, இந்த தொகுதியில் கணக்கெடுக்கு தான் பண்ணியிருக்கார் ஸ்டேட்டிக்ஸ்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி அவரோட சரியான நபர்கள் பயணம் பண்ணல, அவருக்கு சரியான ஆலோசனைகள் வழங்கல அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கட்சி கட்டமைப்பு சரியா இல்லை அப்படின்னு எடுத்துக்கிறோம். இவரை ஏன் நம்ம வந்து கூட்டணிக்குள்ள
கட்டமைப்பு சரி கட்டமைப்பு சரியா இல்லைன்னு சொல்ல, பணம் இருக்குது, பெட்டி நிறையா பணம் இருக்கு.
ம் அதான் நீங்க சொல்ற மாதிரி
அந்த பெட்டி நிறையா பணத்தை நாலு பேருக்கு வந்து சாப்பிடாதவங்களுக்கு, வறுமையில் இருக்கவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். யாராவது நல்லா படித்தவங்களுக்கு தொழில் செய்கிறதுக்கு ஒரு தொழில் நிறுவனம் நடத்துன்னு சொல்லலாம். இல்லை ப கல்வி சாலைகளையும் பள்ளிக்கூடங்கள் கட்டலாம். அதை எடுத்துட்டே இந்தா வச்சுக்கோ, இதை வச்சுக்கோ, அதை வச்சுக்கோ, இதை வச்சுக்கோ, நீ எது வேணால் செஞ்சுக்கோ அங்கிறது வந்து இல்லை. அப் அந்த எக்ஸாம்பிளை பார்க்குறேன். உங்ககிட்ட பணம் இருக்குது, மக்கள் செல்வாக்கு இருக்குது, அதை நல்ல விதமாக வாய்க்கால் வெட்டி.
அந்த புரிதலே குறைவா இருக்கு. இப்பதான் அவர் களத்துக்கு வந்திருக்காரு, ரெண்டு வருஷம் தான் ஆகுது.
ஆமாம், அந்த புரிதல் அங்கே இல்லை. அது அது விஜயின் விஜயின் குறை அல்ல.
ஆனா இப்ப இன்னைக்கு ஓபிஎஸ் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு தேதிக்கு election நடந்தா திமுக ஜெயிக்கும், ஏன்னா ஆப்போசிட் கூடாரம் வந்து
ஓபிஎஸ்க்கு ஏமா ஓபிஎஸ்க்கு என்னம்மா அரசியல் தெரியுது? இப்போ ஏன் அளவு அரசியல் இருக்காரா? ஒரு அந்த மாதிரி ஜெயலலிதா விட்டு தான் செஞ்ச வேலையை இப்படி குனிஞ்சிட்டு செஞ்சார். அவருக்கு என்ன அரசியல் தெரியும்? நான் காமராஜ் காலத்துலேருந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல கூட்டணி பலகீனமா இருக்கு.
இல்லை இல்லை பல அவருக்கு என்ன அரசியல் தெரியும்? ஏதோ லக்கில் வந்தார், டீ கடை வச்சிருந்தவர் லக்கில் வந்தார். வேற என்ன அவருக்கு என்ன கருத்து? எங்களுக்கெல்லாம் பல சிந்தனைகள் உண்டு. நாங்கள் பல பேர் கூட பேசியிருக்கோம். தமிழ்நாட்டு அரசியல் கட்சியில் சுதந்திரா கட்சியும் பார்த்துருக்கோம், கம்யூனிஸ்ட் கட்சியும் பார்த்துருக்கோம், சோசியலிஸ்ட் கட்சின்னு இங்கே இருந்தது, பிஎஸ்பி எஸ்எஸ்பி. இப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கு என்னமா இருக்கு? Only because of care of Jayalalithaa. விடுங்க, அவருக்கெல்லாம் கருத்து சொல்லணும்னு இருக்கு.
இப்போ வந்து திமுகவுடைய செயல்பாடுகள், மழை காலம் வந்துருச்சு, நாலாயிரம் கோடி நாங்க செலவு பண்ணியிருக்கோம் இந்த பேக்கேஜிங் பண்றதுக்கு, வடிகால் அமைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மாவ ஒவ்வொரு மாவட்டமா இருக்கட்டும் அல்லது சென்னையா இருக்கட்டும் மூழ்கிட்டு தான் இருக்கு. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
செயல்படாத திமுக, சொன்னதை செய்யாத திமுக, சொல்லாதை செய்யும் சொன்ன சொல்லாததை செய்ய வேண்டாம், சொன்னதாய் சொல்ல செய்யுங்கன்னு தான் மக்கள் விரும்புகிறாங்க. நாலாயிரம் கோடி என்னாச்சு? இப்போ நாலாயிரம் கோடி செலவு பண்ணுன்னு சொன்னாங்க. நாலாயிரம் கோடி என்ன பண்ணாங்க? இந்த மேயர் ஒரு கருத்து சொல்கிறாரு, முதலமைச்சர் ஒரு கருத்து சொல்றாரு. மேயர்னு அந்த இர இம்மெச்சூர் லேடியை போட்டிருக்காங்க, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன்னு கொடுத்தாங்கன்னு. ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் இன்னும் பலர் திமுகவில் உழைச்ச ஆட்கள் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த பொண்ணு பயந்து பயந்து பேசுது, இந்த மேயருங்கிற பொண்ணு. அந்த பொண்ணு இன்னும் பேச்சஸ் இருக்குது, பேச்சஸை ரெடி பண்ணுறோம் ரோடுகள் சாலையில். ரெண்டாவது அங்கங்கே மழையில் சிரமங்கள் இருக்குன்னு ஒத்துக்கிடுது. முதலமைச்சர் எல்லாமே தயாராக நாங்கள் இருக்கிறோங்கிறாரு. கடைசியில் ஒரு ட்வீட் போட்ட நேற்று, நாலாயிரம் கோடி ரெண்டு இன்ச்சு பைப்பு, ஓ ஒரு கொஞ்சம் மணல், கொஞ்சம் சிமெண்ட்டு, இதுதான் நாலாயிரம். சென்னை வெள்ள நிவாரணம் முடிஞ்சது. இதுதான் திராவிட மாடல்னு ஒன்று ட்வீட் போட்டேன்.
இல்ல, இத்தனை காலமா திராவிட ஆட்சி தான் நடக்குது ரொம்ப காலமா.
ஆமாம்,
அப்போ ஒவ்வொரு ஆட்சி காலத்திலயும் இப்படிதான் இருக்கு. அது அதிமுகவும் சேர்த்து தானே நம்ம சொல்லணும்.
இருக்கலாங்க, எது அங்கங்கே எரல் ட்ரையல் அண்ட் எரர் இருக்கலாம். இல்லை பெரிய வெள்ளம் வந்து ஞாபகம் இருக்கா? பிறகு ஜெயலலிதா கடுமையாக அவங்களை திட்டினாங்கன்னு ஒரு கருத்து இருந்ததா? ஏன் சொல்ல வேண்டியது, நடுராத்திரி சொல்ல வேண்டியதானேன்னு சொன்னாங்கன்னு இல்லையா? அது யார் இதே ஓப்பன் பண்ணி சொன்னானே. இப்படி பயந்து போயிருந்தா அப்புறம் எப்படி இருக்கும்? நான்லாம் ஸ்டா கலைஞரை வீ பத்து மணிக்கு எழுப்புவேன். ஏ ஏ பத்து பதினோரு மணிக்கெல்லாம் இந்த மாதிரி செய்தி வந்திருக்குங்க. அப்படியாப்பா, அப்போ காலைல வாப்பா அம்பார். நான் எழுப்புவேன். நான் மந்திரியா அமைச்சரா? பதினோரு மணிக்கு எழுப்புறது தெரியும். நீ அப்பா என்னப்பா அம்பார். நான் சொல்லுவேன். அவ்வளவு ப்ரிவிலேஜ் எடுத்துக்குவேன். அது இந்த ஸ்டாலினுக்கு என்ன தெரியாது. இதே ஸ்டாலின் நீ யாருக்கு கூட் பண்ணல? ஏங்க ஐநா, மனித உரிமை ஆணையம், ஜெனீவா, பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் அவர் கூட்டு போய் பேச வச்சேனே. இதெல்லாம் செந்தில் பாலாஜி பண்ணிடுவாரா? சேகர் பாபு பண்ணிடுவாரா? இல்லை இந்த மேயர் ஏதோ ஒரு பொண்ணு இருக்குது அது பண்ணிடுமா? இல்லை துரைமுருகனே பண்ணிடுவாரா? டிஆர் பாலு பண்ணிடுவாரா? நான் தானே பேச வச்சேன். அப்படின்னா எவ்வளோ அதை மதிக்கணும்.
இல்ல, நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க இந்த திமுக ஆட்சியை?
திமுக வச்சு ஒன்றும் இல்லைம்மா, சொன்னதே செய்யலை, செயல்படாத அரசுன்னு சொல்லிட்டேன்.
ம். ஏன்னா அவங்க இரு இருபத்தி ஒண்ணுல ஆட்சியில வரும்போது நீங்க கட்சியோட தான் பயணம் பண்ணியிருக்கீங்க திமுகவோட.
சொன்னதே செய்யல. ஆமாம், பயணம் என்ன? நான் கலைஞர் இறக்கவுமே எனக்கு பிடிக்காதே. கலைஞர் இறக்கவுமே, கலைஞர் இறக்குறார் இல்லையா, அப்பவுமே எனக்கு பிடிக்காதே.
நீட் தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமைக்கும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்றப்படும்.
இதுதான் நான் இப்போ ட்வீட் போட போகிறேன். இப்போ
முப்பது வயதுக்குட்பட்ட தமிழக கல்லூரி மாணவர்களின் கல்விக் கடன்களை தள்ளுபடி செய்யப்படும். மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமல்படுத்தப்படும். அனைத்து தரப்பு மக்களின் நலத்தையும் கருத்திலே கொண்டு பெட்ரோல் விலை லிட்டருக்கு ஐந்து ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு நாலு ரூபாயும் குறைக்கப்படும். சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியமாக வழங்கப்படும். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும். பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள். கொரோனாவால் பாதிக்கப்பட்ட பொருளாதாரம் மேம்படுத்தப்படும் வரையில் சொத்து வரி அதிகரிக்கப்படாது.
இதை விட என்னம்மா செய்ய முடியும்? சொன்னதை செஞ்சாங்களா? பாருங்கள், தஞ்சாவூருக்கு போயிருந்தேன் நானும் பாஜக தலைவர் மாநில தலைவரோட போயிருந்தேன். நெல்லெல்லாம் அப்படி முளைகட்டி இருக்குமா. விவசாயி கஷ்டப்பட்டு உழைச்சி சகதியில் சேரில் இறங்கி நாற்றுப்பாவி அதுக்கு உரம் போட்டு நெல்மணிகள் வந்த நெல்மணிகளை கொள்முதல் செய்யணும்னா அங்கே இருக்க நிலவரம் பாருங்க. இந்த மூட்டைகளை வைக்கிறதுக்கு வாடகைக்கும் விவசாயி தான் பணம் கொடுக்கணும்.
ம்.
அந்த குடோன் அது போக ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா லஞ்சம் கொடுக்கணும். இப்படி விவசாயி கண்ணீர் விடுறாங்கம்மா. அந்த துணை முதல்வர் அவர் பையன் இருக்கார் இல்லையா, நேற்று அந்த ஒரு நான் இன்னைக்கு போட்டிருக்கேன் ட்ரெஸ் கோடு கூட தெரியாமல் ஒரு ட்ரௌசர் போட்டு ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டர் போய் பார்க்கலாமா? நீ டிஷர்ட் போட்டுக்கோ, ஒரு பேண்ட் போட்டுக்கோ. சுப்பிரமணியம் போட்டுக்கார்ல பேண்ட்டு, உங்கள் அப்பா போட்டுக்கார்ல, அது மாதிரி பேண்ட். என்னங்க அர்த்தம்? டெப்டி சிஎம்ங்க ட்ரெஸ் கோடு வேண்டாம். இந்த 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 துணை முதல்வர் ஸ்டாலின் பையன் தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷன்லேயே பார்த்துட்டு அங்கே திரும்பிட்டார்.
ம். இல்ல, நாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடியே கொள்முதல் வேலையை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லு.
உள்ளே போகணுமா இல்லையா? உள்ள கொள்முதல் வேலை ஆரம்பித்த எதுக்கு? அந்த சுடுகாட்டில் போய் அந்த அரிசியை வந்து சாப்பிட்ற அரிசியை மனிதன் எரிக்கிற இடத்த சுடுகாட்டில் வச்சா எப்படிம்மா? ஏதாவது ஒரு இடத்துல வைப்போம், மழை பெய்யுது, வெறும் சுடுகாட்டில் வைக்கிறாங்கம்மா. இப்போ பார்த்தீங்களா?
ம். பார்த்தேன் பார்த்தேன்.
இப்போ இப்படி ஒரு அவலமான ஆட்சி அதிமுகவில் இருந்ததா?
ம். ம்.
அவருக்கு ஸ்டாலினுக்கு இங்கே இன்னைக்கு டெய்லி பேப்பர் படிக்கிறாரா செய்கிறாரான்னு தெரியல. அவருக்கு சொல்கிற அதிகாரிகளும் சொல்கிறாங்களா தெரியல. அதிகாரிகள் எதை சொன்னாலும் அவர் கேட்டுட்டு சபாசுன்னு போகிறாரு. அதே மாதிரி இந்த ஆய்வு கூட்டம் இருக்குல்ல கோட்டையில் ரெவ்யூ மீட்டிங், அதுலேயும் அவருக்கு ஏதாவது கேள்விகள் தெரிஞ்சு கேட்குறாரா? அந்த துறை சார்ந்த அமைச்சர் அந்த அதிகாரிகள்கிட்ட ஏதாவது தே அவரால் அறிஞ்சு கேள்வி கேட்டு தெரிகிறாரான்னு ஒன்றுமே தெரியலை. ஏதோ இருக்கிறாரு வர்றாரு. நேற்று செந்தில் பாலாஜியே குறை சொன்னேன். அதே செந்தில் பாலாஜியே இப்போ அவர் தான் எங்களுக்கு எல்லாமேங்கிற சேகர் பாபு உன்னை உங்களெல்லாம் அடிக்க வந்தான் சட்டமன்றத்தில். இப்போ அவனை வீட்டு சேவைக்காக வச்சிட்ருக்கேன். நாங்கள்லாம் உங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கும்போது பாடுபட்டோம். எங்களை இப்போ நீ எனக்கு பிடிக்கல, நீ எனக்கு என் தகுதி இல்லையா, நான் தலைவனாக ஒன்றும் ஏற்றுக்கிட்டு இருக்கேன்.
பாஜக பக்கம் நீங்க வர்றதுக்கான காரணம் என்ன?
பாஜக பக்கம் வர வேண்டிய காரணம் என்னென்னா, பவன் கல்யாண் எனக்கு நெருக்கமானவன் எல்லாருக்கும் தெரியும். ஒரு கட்டத்தில் நாங்கள் தமிழகத்தில் பவன் கல்யாண் கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு முயற்சிகளை பண்ணோம். அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு வந்து இன்னியும் ஆந்திராவில் நிறைவாக பணிகள் இருக்குது, இன்னும் செய்ய வேண்டிய பணிகள் இருக்குது. அதுக்கு பிறகு தெலுங்கானாவில் தன்னுடைய அவர் ஹோம் ஸ்டேட் தெலுங்கானா வீடெல்லாம் இங்கே அதை கொஞ்சம் நிறைவாக பண்ண வேண்டியிருக்கு. முடிச்சுட்டு தமிழ்நாடுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் தான் சொன்னார், நீங்கள் பாஜகவில் இணைஞ்சிக்கிட்டு இது கொஞ்சம் நாள் ஆகும்னு சொன்னார். அப்படி ஆனால் இருக்குன்னா நான் இல்லைங்க அரசியலே இல்லை இல்லை நீங்கள் சும்மா இருக்கக்கூடாது, உங்களுடைய மென் பவர் சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அமித்ஷாட்ட சொல்லி சேர்த்து விட்டார்.
திராவிட அரசியல் தான் நீங்க பயணம் பண்ணது கரெக்டா? அப்ப நீங்க இப்ப பாஜக அப்படிங்கிறது ஒரு மதவாத சக்தின்னு சொல்லுவாங்க, இல்ல இந்துத்துவா தான் அவங்களோட கொள்கைன்னு சொல்லுவாங்க. ஸோ கொள்கை ரீதியாவே கம்ப்ளீட்டா கான்ட்ராஸ்டான விஷயம் இல்ல. ஸோ நீங்க சூஸ் பண்றதுக்கு ஆ
சரி, நான் சொல்கிற ஒரு கேள்வி கேட்குறேம்மா. தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் நீங்கள் தானே திமுக தானே பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி வச்சீங்க, அமைச்சரவையில் இருந்தீங்க, முரசொலி மாறன், ராஜா, டிஆர் பாலு இருந்தீங்கல்ல. அப்போது உங்களுக்கு வந்து இந்துத்துவா கட்சின்னு தெரியலையா? நான் சொல்கிற கலைஞர் நள்ளிரவை கைது செஞ்ச போது அன்னைக்கு பாஜக தானே கோர்ட்லேயே பெயில் போடாமல் வெளியே விடுங்கன்னு சொன்னது ஜெயலலிதாட்ட பாஜக தானே. கலைஞர் கைது பண்ணி உள்ளே வச்சாங்களே நள்ளிரவில். நான் அந்த சிடி சொன்னலே சிடி கொடுத்த அப்போது நீ யாரை கைது பண்ணாலும் கோர்ட்டில் பெயில் போட்டு தானே வெளியே வரணும், கோர்ட்டில் ஜாமீன் போட்டு மனு போட்டு தானே வரணும்.
கலைஞர் ஜாமீன் போடலையே, எஃப்ஐஆர் கிடையாது, கைதிக்கு ரிமாண்ட் பண்ணாங்க. மறுபடியும் எந்த கோர்ட்டு உத்தரவு இல்லாமல் விடுதலை பண்ணது யாரு? வாஜ்பாய் தானே கலைஞரை. உலகத்தில் யாருக்கா பண்ணியிருக்காங்களா கேட்குறேன். இது கேள்வி நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரியுதா? கலைஞர் கைது செய்யப்படுகிறார், நள்ளிரவில் உள்ளே இருக்கிறார். உள்ளே இருக்கும்போது ஜார்ஜ் பெர்னாண்டஸ் எல்லாரும் வர்றாங்க கலைஞரை பார்க்க. பிறகு பிரைம் மினிஸ்டரு வாஜ்பாய், உள்துறை அமைச்சர் அத்வானி ரெண்டு பேருமே ஜெயலலிதா பேசுகிறாங்க. அவர் பெயில் போட மாட்டார், அவரை விடுதலை பண்ணுங்க அன்னொன்று ஜெயலலிதா விடுதலை பண்ணாங்கல்ல. அது யார் பண்ணுது? Congress ஆ பண்ணுது? Congress என்ன பண்ணுது? கீழே சீட்டு இத்தனை சீட்டு வேணும்னு கீழே பேரம் பேசுது கூட்டணியா.
ம்.
கீழே அறிவாலயத்துக்குள்ள, அறிவாலயத்து மேலே Congress அரசாங்கம் மன்மோகன் சிங் காலத்தில் ஈடி வந்து தயாளமாவை உடல்நிலை சரியில்லாத தயாளமாட்ட கேள்வி கேட்குது. அப்படி ஒன்றும் பிஜேபி செய்யலையே, அப்படி ஒன்றும் பிஜேபி செய்யலையே. எவ்வளோ உங்களுக்கு இப்போ ஆதரவாக அன்றைக்கி வாஜ்பாய் இருந்தார்.
திமுக எப்போதும் சொல்ற விஷயம் வந்து பாஜக உள்ள வந்துரும் அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க. ஏன்னா சமூக நீதி கட்சி கிடையாது பாஜக.
அதான் கேட்குறேங்க, பாஜக உள்ள வந்தா நீங்கள் எதுக்கு தொண்ணூத்தி கூட்டு சட்டமன்றத்தில் தேர்தலில் கூட்டு பண்ணு ஹெச் ராஜா ஜெயிச்சாரு, நான் நாடாளுமன்றத்தில் நீங்கள் ஏன் போட்டு போட்ட உள்ளதானே வந்துடக்கூடாது. அப்புறம் நீங்களே கூட்டு தோழமையாக இருந்தாலும் போட்டு போட்டீங்க, அன்னைக்கு தெரியலையா உள்ள வந்துடும்.
மாநில சுயாட்சிக்கு எதிராக தான் இப்போ பாஜக செயல்படுறாங்க, நிதிகள் கொடுக்கப்படல.
சரி, நான் கேட்குறேன், மாநில சுயாட்சி எதிராக தானே? இல்லை, மாநில சுயாட்சிக்கு எதிராக தானே? மாநில சுயாட்சி ராஜமன்னார் கமிஷன், சந்திரா ரெட்டி, சென்னை பல்க ஜஸ்டிஸ் சந்திரா ரெட்டி ஆந்திராக்காரர், லட்சுமணசாமி முதலியார் சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர், இந்த மூணு பேர் சேர்ந்து ராஜமன்னார் குழு அறிக்கை கொடுத்தாங்க, மாநில சுயாட்சி அறிக்கை கொடுத்தாங்க இல்லையா? அந்த அறிக்கை இன்னும் இருக்கு இல்லையா? பதினெட்டு வருஷம் நீங்கள் மத்திய அமைச்சரவையில் இருந்தீங்க இல்லையா? இந்திய எதிர்ப்பு, மாநில சுயாட்சி, இதுக்கு ஏன் நீங்கள் பேசவே இல்லை மந்திரியாக இருக்கும்போதே? பதினெட்டு வருஷம் இருந்தீங்க இல்லையா? சரி, இன்னொன்று சொல்கிறேன். இப்போ ராஜமன்னார் கமிஷன் நீ நிறைவேற்றலை, அந்த தான் எங்களுக்கு அறிக்கை அடிப்படைன்னு சொல்கிறீங்க. இப்போ எதுக்கு திடீர்னு ஒரு குழு, அந்த கேரளா ஹைகோர்ட் தலைமையில் ஒரு குழு போட்டு நம்ம ஸ்டேட் கெஸ்ட் ஹவுஸில் மறுபடியும் நீங்கள் கருத்துக்களை கேட்குறீங்க? இப்போ ஒரு குழு போட்டிருக்காங்க யாருமா? அப்புறம் மாநில சுயாட்சி நீங்கள் விரும்பலையா? வேற ஒரு குழு அறிக்கை கேட்குறீங்களா? எல்லாமே அந்த மாநில சுயாட்சி அறிக்கையில் தானே இருக்குது. அப்புறம் நீங்கள் அதுலேருந்து மாறுபடுறீங்களா? இவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுமா. இந்த
இப்ப இந்த இருபத்தி இருபத்தி ஆறு election வரப்போகுது. எல்லா கட்சியுமே வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்றாங்க. பாஜகவோட மாநில தலைவரான நயினார் அவர்களுமே பயணம் பண்றாங்க. இப்ப நீங்க எல்லா மாவட்டத்துக்கும் நீங்களுமே சுற்றுப்பயணம் பண்றீங்க.
நான் கூட போகிறேன்.
மக்கள் கிட்ட என்ன மாதிரியான மாற்றங்கள்? ஏன்னா இந்த வாட்டி ரொம்ப முன்னாடியே வந்து எல்லாரும் சுற்றுப்பயணங்கள் பண்றாங்க. அப்போ ஒரு பக்கம் எடப்பாடி அவர்கள் பண்றாங்க, நயினார் அவர்கள் பண்றாங்க. அப்ப இப்ப திமுக பலமா இருக்கு, அதனால இதெல்லாம் முன்னாடியே செய்ய வேண்டிய சூழல் ஏற்படுது.
திமுக எங்கே பலமாக இருக்கு? எங்கே பலமாக இருக்குமா? இப்போ வந்து இப்போ இப்போ வலுவான கூட்டணியில் ஜெயிச்சு இப்போ இருக்கிறாங்க. ஆட்சி இந்த சாப்டர் முடிய போகுது. ஏன்னா எப்பவும் அஞ்சு வருஷம் தான் ஆண்டிருக்காங்க. அதிமுகவில் பத்து வருஷம் ஆண்டிருக்கு. ஆனால் எம்ஜிஆரோ ஜெயலலிதாவுக்கும் பெரும் கூட்டணி இல்லாமே த ஒரு சில சின்ன சின்ன கட்சிகளை வச்சுட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க.
திமுக ஜெயிப்பது என்பது வலுவாக கிடையாது, கூட்டணிகளை வைத்துக் கொண்டு தான் ஜெயிப்பது. அதனால தான் இப்போ கூட்டணிகள்லாம் பயமுறுத்துறாங்க, எங்களுக்கு அஞ்சு கூடு, எங்களுக்கு ரெண்டு கூடு, எங்களுக்கு பத்து வேணும் ஆன்னு கேட்குறாங்க. கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியாது. எம்ஜிஆர் தயவில் அன்னைக்கு பிளவுபடாத திமுக ஜெயிச்சது. எம்ஜிஆரால் தான் கலைஞர் சி சிஎம் ஆனார், இல்லை நாவலர் ஆயிருப்பார். இதெல்லாம் கவனிக்கணும். பழைய வரலாறு எனக்கு தெரியாது, ஏதோ ஏனோ ஜெனரேஷன் ஜென்னம்பாங்களே, ஆ அது மாதிரி இருக்க ஆட்களுக்கு பழைய வரலாறு தெரியாது.
ஜென் இசட் தான். ஆ.
Congress இல் யார் இருந்தாங்க தலைவர்கள்? இவங்க என்ன, கலைஞர் தான் தமிழ்நாடே வரலாறை எழுத ஆரம்பித்தார். அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் இல்லை, ஜெயலலிதா இல்லை, காமராஜர் இல்லை, ராஜகோபாலாச்சாரியா இல்லை, குமாரசாமி ராஜா இல்லை, அதே மாதிரி ஓமந்தூர் ரெட்டியார் இல்லை. அவங்களாம் முதலமைச்சராக இருந்தாங்கன்னு தெரியலை. எல்லாமே இந்த எம் தொண்ணூறில் தொண்ணூத்தஞ்சு பேர் பிறந்திருப்பாங்களே. இரு இவங்க வந்து இந்த இந்த இதில் இணையத்தில் எது வேணாலும் எழுதுறாங்க. ஐயா ஐயா சே முட்டாள்தனமா ஒரு நாகரிகமான பதிவுகள் இருக்கா?
இப்ப நீங்க சொன்ன மாதிரி கூட்டணி தான் வந்து தேர்தலை முடிவு பண்ணுது அப்படிங்கிறது, பணம்ன்றது வச்சுக்கலாம்.
கூட்டணி, பணம் பணம் ரெண்டாவது பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸ், அங்கே இருக்க பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸ், அங்கே இருக்க அமைச்சர்களாக இவங்களாம் இருக்காங்களே பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸ், நான் பேர் சொல்ல விரும்பல. உங்க யார் யார் பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸ், யார் கட்டுக்கட்டா பணத்தை கொடுக்கானோ அவன் பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸ், அவன் திமுக நிரம்ப இருக்கான். இந்த மூணு ஃபேக்டர்.
அப்படி பார்க்கும் பொழுது இந்த தேர்தல் வந்து எப்படி அமையும் நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா எதிர்கட்சிகள்
இந்த தேர்தல் நிச்சயமாக நிச்சயமாக எடப்பாடி அதிமுக பாரதிய ஜனதா கட்சி தமிழக வெற்றிக்கழகம் நிச்சயமாக வரும்னு நினைக்கிறோம். ஏன்னா பவன் கல்யாண் பேசியிருக்காரு, மற்றவங்களும் பேசியிருக்கிறாங்க. நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இல்லை ஒருவான கூட்டணிக்கு. தனியார்னா அவங்களுக்கு ஒரு சிரமங்கள் இருக்குன்னு அதை விஜய் ஒன்று
இல்ல, அப்ப அவர் தனி கட்சி ஆரம்பிச்சதோடைய நோக்கமே வந்து நிறைவேறாம போகும் இல்லையா? அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு பாஜக எதிரின்னு தானே சொல்லியிருக்காரு விஜய் அவர்கள்.
பாஜக எதிரி திமுக எதிரின்னா நீங்கள் தனியாக நில்லு, அது ஒரு கருத்து, அது உன் உரிமை. நாங்கள் என்னாச்சு, சிரஞ்சீவி திருப்பதியில் பெரும் கூட்டம் கூடினது.
ஆமா,
சிரஞ்சீவி தான் அடுத்த ஆந்திரத்தின் ஒன்றுபட்ட ஆந்திரம், தெலுங்கானா இது பிரியானது முதலமைச்சர்னு எல்லாரும் கணக்கு போட்டாங்க. என்னாச்சு, ஒரு இருபது எம்எல்ஏக்கு மேலே ஜெயிக்க முடிஞ்சதா? பிறகு கடைசியில் அவர் என்னாச்சு, அரசியல் கட்சியை நடத்த முடியலை. பிறகு Congress இல் போய் ஐக்கியமாகி எம்ஓஎஸ் மினிஸ்டர் ஃபார் ஸ்டேட் தான், கேபினெட் மினிஸ்டர் கூட கிடையாது, மினிஸ்டர் ஃபார் ஸ்டேட் இணையமைச்சர் தான் வாங்கிட்டு பிறகு ஐக்கியமாகி ஒன்றும் இல்லாமல் ஆனார். அதை மனசில் வச்சுட்டு தான் பவன் கல்யாண் ஏற்கனவே வந்தார். ரொம்ப போன தேர்தல் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணார், ஒன்றும் முடியலை. இப்போ சந்திரபாபு நாயுடோட சேர்ந்தார், வெற்றி பெற்றார். அவர் டெப்டி சீஃப் மினிஸ்டர், அவருக்கு எம்பிகள் இருக்காங்க, நான் சட்டமன்றத்தில் எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அது மாதிரி ஆனால் அந்த நேரத்தில் போனால் நல்லது, அவரும் அட்வைஸ் பண்ணிருக்காரு.
அந்த டைரக்ஷன்ல தான் விஜய நகர்த்தி கொண்டு போறோமா? அப்போ இப்ப பாஜகவும் அந்த கூட்டணியில இருக்கு, அவங்களும் சில நம்பர்ஸ் காட்டியிருக்காங்க இருபத்தி நாலு தேர்தல்ல, களத்திலயும் அவங்க வள- வளர்றாங்க. இப்ப விஜய் அவர்களை சேர்க்கும் பொழுது அவருக்கு துணை முதலமைச்சர் அப்படின்னா இப்ப பாஜகவுக்கு என்ன நிலைமையா இருக்கும்?
அது அவர் எடப்பாடி கொடுப்பார். எந்த சூழ்நிலையும் அவர் வந்து நியாயமாக ஒரு வலுவான கூட்டணி அமையணும்னு அவர் நினைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
உம் ஆனா இன்னைக்கு தேதிக்கு வலுவா இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா?
நிச்சயமா வலுவார். மக்களுடைய அதிருப்தி கடுமையாக இருக்குது. சும்மா இவங்க ஓட்டுக்கு காசு கொடுத்துடலாம், வலுவான கூட்டணி வச்சு நடத்திடலாம், நம்ம குடும்ப அரசியல் தானே, நம்மளை விட்டு என்ன இவங்க என்ன இவங்களா முகலாய பேரரசா, சே சோழ பேரரசா, டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் நான் டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் நான் இந்த வடிவேல் சொல்லுவா இல்லையா, நானும் அப்படிதான் அதையும் அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ண அப்படின்னா டெல்டாக்காரன்னா அங்கே விவசாயிகள் கண்ணீர் விட்ட கதறாங்க. டெல்டாக்காரன் டெல்டா, நீ டெல்டா உனக்கு காவேரி நதி எங்கேருந்து வருதுன்னு உனக்கு தெரியுமா? எப்படி போகுது காவேரி ஒப்பந்தங்கள் உனக்கு தெரியுமா? உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சது ஒன்று. நீ எந்த விதத்தில் டெல்டா? நீ சென்னையில் பிறந்தவன்யா. இப்போ நான் வந்து சென்னையில் இருந்தாலும் ஊருக்கு போகிறேன், கரிசல் மண்ணில் இருக்கேன். நீ டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் உனக்கு சொல்கிறதுக்கு என்ன யோகியதை? நீ உன் குடும்பமே உங்கள் அப்பா காலத்தே சென்னைக்கு வந்துருச்சு. என்ன டெல்டாக்காரன் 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 அங்கே போய் உட்காரணும்ல. திரு எங்கே மூணு மாவட்டத்து, நாகப்பட்டினம் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம் வரைக்கும் போய் பார்க்கணுமா வேண்டாமா? திருவாரூர், தஞ்சை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டம் ஏன் நீ போகலை? ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு நாள் கேம்ப் பண்ணி என்ன நடக்குது, எவ்வளோ கொள்முதல் ஆயிருக்குன்னு விவசாயிகள் கஷ்டப்படுறாங்கன்னு பையன் பார்க்கறது இல்லை. பிறகு எப்படி நீ டெல்டாக்காரம்ப? நீ டெல்டான்னா என்ன நினச்ச? தமிழ் இந்த இது சென்னையில் மழை வந்தாச்சுன்னா ஓடுதே தண்ணி, அந்த டெல்டாவை சொல்கிறியா? இந்த சாக்கடை டெல்டா போகுது இல்லை, ம மழை பெஞ்சா ரோடுகளை நிற்கலையா, அதுவும் டெல்டா தான்.
இன்னொரு கேள்வி என்னன்னா, எஸ்ஐஆர் அமைச்சிருக்காங்க, அதாவது வாக்காளர்கள் பட்டியலை வந்து சிறப்பு மேற்பார்வை பார்க்கறதுக்காக. இதை வந்து குற்றம் சாட்டுறாரு முதல்வர் அவர்கள். பீகார்ல பண்ண மாதிரி இங்கேயும் நீங்க பண்ண பாக்குறீங்க, இது வந்து election கிட்ட வர்றதுனால இந்த மாதிரியான வேலைகள் வந்து election கமிஷன் மூலமா பண்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இது முழுக்க முழுக்க பாஜகவுடைய செயல்தான் அப்படிங்கிற சொல்றாரு.
சரி, ரெண்டாயிரத்தி ஆறில் இவர் மேயர் election நின்னார்ல, பெரிய மனித உரிமை ஆணையமே வந்து பார்த்ததா இல்லையா?
இதுக்கு ம்
இவர் யார்? எல்லாரும் அடித்து அதிமுக கவுன்சில் அடித்து மண்டையெல்லாம் உடைச்சாங்கல்ல, ஓட்டே போடக்கூடாதுன்னு, ஓட்டு ஓட்டே போடக்கூடாதுன்னு அடித்தாங்க ரெண்டாயிரத்தி ஆறில் மேயர் election இல். இராச்செழியன் அதுக்கு புஸ்தகமே எழுதினார், எழுதி மனித உரிமை கமிஷனுக்கு போனார். ஒரு கூட்டமே நடத்தணும், அதை கண்டிச்சு அந்த கூட்டத்துக்கு பெர்மிஷனே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்போ திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக ஆட்சிமா பாரதிய வித்யா மேலே கூட்டம் போட்டோம். சென்னை மேயர் தேர்தலில் வாக்காளர்களை வாக்களிக்க தடுத்த திமுக அரசை கண்டித்து கண்டன கூட்டம், தலைமை இரா செழியன், எல்லா தமிழ்நாடு தலைவரெல்லாம் கூப்பிட்டோம். அன்னைக்கு அதிமுக தலைவர் அத்தனை பேர் கூப்பிட்டோம். நடத்த விட மாட்டேன்ட்டாங்களா, போலீஸ் வந்து அந்த லாக் பண்ணி வச்சுட்டாங்களா. அப்போ இவங்க என்ன ஜனநாயகத்தை பேசுறதுக்கு இருக்கு?
இல்ல, இப்ப ராகுல் காந்தி அவர்களும் பீகார் வாக்குகள் வந்து மாற்றப்பட்டது, நிறைய பேரோடது நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகளும் வீடியோக்களும் வெளியிட்டாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டிலயும் பண்ண பாக்குறாங்க அப்படிங்கிறது.
இல்லை, ராகுல் காந்தி முதல்ல முறையாக அரசியல் படிச்சுட்டு வரட்டும். இன்னும் எல்கேஜியில் இருக்கார். வெளிநாட்டு போனால் இந்தியா மோசம், இந்தியா மோசம், டெல்லி மோசம், நாம் அப்படின்னா இங்கே எதுக்கு வாழ்ற? நீ வெளிநாட்டிலே ஒரு பொம்பளையை கட்டிட்டு வெளிநாட்டில் உயிர். இந்தியா மோசம், இந்தியா மோசம் இங்கே பேசப்பா, இந்தியா மோசம், இந்தியா மோடி தப்பு, அது பண்ணி இங்கே நீ போய் லண்டன்லையும் பிரிட்டன்லையும் பேசினாலும் ஏதாவது இருக்கா? அப்புறம் இம்மெச்சூர் ஃபெல்லோ, ஒரு ட்ராயரை போட்டு ஒரு ஒரு தாடியை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு டிஷர்ட்டை போட்டு போட வேண்டியதான். கேஷுவல் ட்ரெஸ்ஸுன்னு போடுவாங்க. எந்நேரம் டிஷர்ட்டு தாடி, இது இம்மெச்சூர்.
இந்த election வந்து யாருக்கு சாதகமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமாக அதிமுக பாஜக விஜய் வந்தால் தமிழக வெற்றி கழகம் இந்த கூட்டணி வெற்றி பெறும்.
ஆ.
உள்ள நல்ல எதிர்காலம் வரணும். வர்றவங்களும் நல்ல விதமாக மக்களுக்கான எதிர்பார்ப்பை செய்யணும், அபிலாசைகளை. அப்படி செஞ்சால் தமிழ்நாடு நல்லா இருக்கும். சும்மா சொன்னதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதே செய்யாமல் செயல்படாமல் அரசு இருக்கக்கூடாது. இன்னைக்கு திமுகவுக்கு இறங்குறப்பா இந்த தேர்தல் பாடணும், இதுக்கு முடிவுரை எழுதணும். அன் கலைஞருக்கு பின் கலைஞருக்கு முன் நம்பாங்க, கலைஞர் காலத்துக்கு பின். ஆனால் கலைஞரை செத்த இறந்த பிறகுக்கு கலைஞருக்கு முன், கலைஞர் உயிரோடு இருந்த காலத்துக்குன்னு சொல்லுவாங்க. காப்பியோ க காமுவோட முடிச்சிருவோம், காப்பி வேண்டாம். அதனால் திராவிட முன்னேற்றங்களுக்கு அவரே இரங்கல் எழுதுவார் அண்ணு அண்ணா சொன்னார் இல்லையா, அது மாதிரி முடிஞ்சு போச்சு. ஸ்டாலினுக்கு ஒன்றும் அரசியல் தெரியாதும்மா, ஸ்டாலினுக்கு தெரியாது, இந்த அவர் பையனுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது.
உதயநிதி
ஏதோ ஒரு மருமகன் இருக்கா, மருமகன் ஆட்சியில் இருக்க மந்திரிகளை பார்த்துக்கிறாப்புல, இவர் வந்து ம துணை முறை. இதுதான் பரிவாரமாக நடக்குது ஒரு வாரிசு அரசியல். இதுக்கு இந்த வைகோ என்ன பேசினாரு? இது இதை விட அரசியலே இல்லாமல் ஒரு மூவ்மெண்ட் நடத்தலாமா வைகோ? அவர் பேர் என்னைக்கு நிலைச்சிருக்கும் இல்லையா? இப்போ நான் வருத்தப்படுறேன், வைகோவுக்கு ஒரு பேர் வேணும்னா எனக்கு வேண்டாங்க இந்த அரசியல் சரியாக வர. அப்போ நெடுமாறன் போயிட்டார் இல்லையா அமைதியாக, ஒரு ஒரு தான் எம்எல்ஏ ஆனார். அது மாதிரி அமைதியாக இயக்கம் நடத்தலாம்ல, இலங்கை தமிழ் பிரச்சனை, தமிழ்நாடு உரிமைகள்னு அவர் போனால் நடத்துவார் இல்லையா வைகோ, முல்லை பெரியார். அது மாதிரி ஏகமாக ஏக்கமாக, ஏன்னா நாடாளுமன்றத்தில் பல காலம் இருந்தார். இப்போ போய் மகனுக்காக திமுக கூட்டில் இருக்கிறது என்ன நியாயங்க? தெரியாமல் கேட்குறேன். நான் அவரோட பயணித்தவன், கட்சியை ஆரம்பித்தில் போன நான் ஒரு ஃபவுண்டர் லீடர். இதே மாதிரி திருமாவளவனுக்கு ஏதோ பேச்சாற்றல் ஏற்ற இறக்கமாக பேசுகிறாப்புல நினச்சிக்கிட்டு எது வேணால் செய்யலான்னு சொல்லும்போது அது அவருக்கு பலவீனப்படுத்தும் திருமாவளவன். அது மாதிரி கம்யூனிஸ்டுகளும் அவங்க செக் வாங்கிட்டாங்க, எப்போ வாங்க மாட்டாங்க. அப்புறம் கணக்கு இப்போ தான் வெளியே சொல்கிறாங்க நான் வாங்கணும் உண்மை இந்த கணக்குன்னு. கம்யூனிஸ்டுகளும் பால்பட்டு போனாங்க. அப்புறம் என்ன இருக்குது தமிழ்நாட்டில், என்ன இருக்குது சொல்லுங்கள்? நீங்கள் எதை எடுத்தாலும் இப்போ இந்து இந்து மதம் வந்துடும், இந்து மதம் வந்துடும்னு சொல்கிறீங்க, இந்துத்துவா வந்துடும். ஆனால் வாரிசு அரசியல் வரட்டும், லஞ்ச லாவணி நடக்கட்டும், பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸ் வியாபாரிகள் வரட்டும், அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? இந்துத்துவா வந்துடும்னு ஒரு ஹைப்பத்தட்டிக்கல் வாதம், கற்பனாவாதம் வச்சுக்கிட்டு இவங்களையெல்லாம் நீங்கள் திறந்து விடுறீங்களா? தோழமை கட்சிகள், லஞ்சம் லாவணியம், வாரிசு அரசியல், பொலிட்டிக்கல் புரோக்கர்ஸ், இவங்களுக்கு என்ன இருக்குது? ஏதாவது அமைச்சராக இருக்கவங்களுக்கு ஏதாவது நானும் பேசுகிறேன், அவங்களே ஒரு ஒரு டாபிக் கொடுங்க மேடையில், மேடையில் ஒரு டாபிக் கொடுங்க. முல்லை பெ முல்லை பெரியார், இல்லை இல்லை முல்லை பெரியார் ஏதாவது ஒரு டாபிக், தமிழ்நாடு பிரச்சனை, நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன், சேலம் இரும்பாலைன்னு பேசுகிறேன்.
திமுக கூட்டணிக்கு சவாலாவே சொல்றீங்க. ம்.
நான் ஒன்றும் பார்க்காம நான் பேசுகிறேன். ஒரு அமைச்சரையும் வர சொல்லுங்க, திமுக அமைச்சரையும் அவரையும் பேச சொல்லுங்கள். தகுதி இல்லாதவங்களா இருக்கு த இல்லைங்க, தகுதியே தடமா தமிழ்நாடு அரசியல். நான் சொல்லுவேன், தகுதி இல்லாமல் தமிழ்நாடு அரசியலில் இருக்க முடியாது. தகுதி இல்லாதவன் தருதலைகள் இருக்கலாம், அவ்வளோ.
எங்களோட இணைந்து நிறைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிப்பா.